Hello friends, welcome to Aamina's Samayal. Today நம்ம சமையலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாங்காய் வச்சு ஒரு அருமையான வெரைட்டி ரைஸ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். குழம்பு சாதத்தை விட வெரைட்டி ரைஸ் தான் சில பேர்த்துக்குலாம் அதிகமாக பிடிக்கும். ஸோ சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த மாங்காய் தான் நிறைய கிடைக்கும். ஸோ அந்த மாங்காய் வச்சு ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாமே இதில் நாலஞ்சு வெந்தயம், இது கூட பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இது கூட அரை டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வர மிளகா அது பார்த்திங்கன்னா கிள்ளி போட்டிருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை, வேர்க்கடலை ஒரு டீஸ்பூன். இதெல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் பாருங்க ஓரளவுக்கு வதங்கி வரும்போது இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி துருவல். இஞ்சி துருவல் சேர்த்தும் போது இன்னும் இந்த சாதம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி துருவல் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதை கூட பார்த்திங்கன்னா ஒரு மாங்காய் பார்த்தீங்கன்னா தோல் சீவிட்டு இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துடலாம். துருவி மாங்காவை அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லைட்டாக வதக்கி விட்டுருவேன். துருவிய மாங்காவை லைட்டாக வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு லோ ஃப்ளேமில் பாருங்கள் மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு கப் வடித்த சாதம் இதில் சேர்த்திடுவோம். கூடவே பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ பாருங்கள் நமக்கு மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சாதத்தோட நீங்கள் அப்பளம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா இது செம்மையாக இருக்கும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா சம்மர் டைமில் தான் நமக்கு மாங்காய்லாம் கிடைக்கும். ஸோ அதில் பார்த்திங்கன்னா மாங்காய் நம்ம வந்து ஊறுகாய் பண்ணியிருப்போம், பச்சடியெல்லாம் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு மாங்காய் சாதத்தை பார்த்திங்கன்னா நம்ம வே வேறு மெத்தடில் தான் செஞ்சுருப்போம். ஸோ இந்த மெத்தடில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். குழம்பு சாதத்தை விட வெரைட்டி ரைஸ் தான் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த சாதத்தை ஒரு டைம் செஞ்சு கொடுத்தா அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.